டெல்லி நிகம்போத் காட் பகுதியில் யமுனை ஆற்றங்கரையோரம் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடலை எரியூட்ட ஏற்பாடு. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு நினைவிடம் அமைக்க நிச்சயம் இடம் ஒதுக்கப்படும் என நடுவண் அமைச்சர் அமித்ஷா உறுதி. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பான பொதுநல வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்றும் விசாரணை. பாட்டாளி மக்கள் கட்சியின் புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் புதுச்சேரியில் தொடக்கம். மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி உள்ளிட்டோர் பங்கேற்பு. சுசுகி நிறுவன முன்னாள் தலைவர் ஒசாமு சுசுகி மறைவுக்கு பிரதமர் மோடி இரங்கல். இந்திய சந்தையில் புரட்சி ஏற்பட காரணமானவர் என புகழாரம். ஆண்டுக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டுவோருக்கு வருமான வரியை குறைக்க நடுவண் அரசு பரிசீலித்து வருவதாக தகவல். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி அவரது நினைவிடத்தில் அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் அஞ்சலி. தேனி பெரியகுளம் அருகே மகிழுந்தும் மூடுந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் மூன்று பேர் பலி, பதினெட்டு பேர் படுகாயம். சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு நூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு பவுன் ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனை. ஜீன்ஸ் அணிந்து வந்ததற்கு தண்டம் விதிக்கப்பட்டதால் உலக ரேபிட் அண்ட் பிளிட்ஸ் சதுரங்க வாகையர் தொடரிலிருந்து மேக்னஸ் கார்ல்சன் விலகல்.